அட நம்ம அரசருக்கு புத்தி இல்லைங்கிறது எப்பவோ தெரிஞ்ச விஷயம். அதான் கூட்டிட்டு வந்திருக்கிறாள், படிச்ச மனுஷன், பெரிய மனுஷன், தாடி கீடி வச்சுட்டு உட்காந்துருக்கால. அந்த மக விஸ்வாமித்திரன்னு பேரு வேற கேடு. இந்த ஆளுக்கு தெரிய வேணாமா என்ன? அந்த வில்ல எடுத்து உள்ள வைப்பான்னு சொல்ல வேணாமா? மக்கள் பேசுறாங்க பாருங்க. ஞான முனிக்கு ஒரு நாணிலை என்றார். ஞான முனிக்கு ஒரு நாணிலை என்றார். என்ன முனிவர் இவருக்கு ஒன்றும் அறிவே இல்லையே. ஞான முனிக்கு ஒரு நாணிலை என்றார். கோன் இவனிற்கொடியோனிலை என்றார். இந்த ராஜாவோட மோசமான அரசன் உலகத்துல இல்லப்பா. அல்ல அந்த முனிவனை விட மோசமான முனிவன் உலகத்துல இல்லப்பா. ஜனங்க பேசுறாங்களா? முடிஞ்சு போச்சா? எல்லாம் முடிஞ்சு ராமர் எழுந்துச்சு வில்ல கில்ல வளைச்சு கிழிச்சு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஊர் ஜனங்க பேசுறாங்களாம், நம்பியை காண நங்கைக்கு 1000 நயனம் வேண்டும், இவனை ராமனை பார்க்கறதுக்கு நம்ம சீத்தம்மாவுக்கு 1000 கண்ணு வேணும். இன்னொரு சொன்னா அதை விடுறி, அந்த சீத்தை ராமனை பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும் உண்மைதான். நம்ம சீத்தையை அவரு பார்க்கறதுக்கு ஒவ்வொரு தடவையும் 1000 கண்ணு வேணும். இதுல ஒரு குணச்சித்திரம் இருக்கு, கவனிச்சிங்களா? என்ன அர்த்தம்? பொண்ணு எப்பவாவது தான் மாப்பிள்ளையை நிமிந்து பார்ப்பா, மாப்பிள்ளை எப்ப வேணாலும் பார்க்கலாம். அவனுக்குன்னு ஒரு ரோல் இருக்குல்ல சார். அவன் ரூபா அவன் என்றான், அவன் ரூபா அவன் என்றான், அது யார் கேட்க முடியும்? அவன் எப்ப வேணாலும் திரும்பி இப்படி பேசலாம். அவன் நாணி கோணி நிமிந்து பார்த்து பேசுறதுக்கு டைம், நான் சொல்றதெல்லாம் பழைய காலம். அவன் நாணி கோணி நிமிந்து பேசுறதுக்கு டைம் ஆகும். இவனுக்கு அப்படி இல்லை, அடிக்கடி திரும்பி திரும்பி பார்க்கலாம். நம்பியை காண நங்கைக்கு 1000 நயனம் வேண்டும், கொம்பினை காணும் தொறும் குருசிற்கு அந்ததேயா. அந்த தொறுங்கிறதுல ஒரு ஆணுடைய லிபர்ட்டியை எடுத்து பேசினா இது பெருசு இல்லைங்க. இது பேசிக்கிட்டே வந்தவன் அடுத்தாப்புல ஒரு வார்த்தை சொன்னா என்ன, உண்மையிலேயே பாராட்டணும்னா யாரை தெரியுமா பாராட்டணும்? இம்பர் இந்நகரில் தந்த முனிவனை இறைஞ்சும் என்றார். இந்த முனிவர் கூட்டிட்டு வந்தார் பத்தியா, அவருக்கு ஒரு கோயில் கட்டி கும்பிடணும். யாரு அறிவில்லைன்னு எவன் சொன்னானோ அவன் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்ப நான் ஏன் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நீங்க பாக்குறீங்களா? ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். பிறரால் பாதிக்கப்படாமல் வாழத் தெரிந்தவர்கள் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். பாராட்டினாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, எதை பற்றியும் பாதிக்கப்படாமல் வாழ்வதுதான் மிகச்சரியான ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டமா போயிடும். ஐயோ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, இவங்க என்ன சொல்றாங்களோ, அவங்க என்ன சொல்றாங்களோ, ஒரு நிமிஷம் கூட நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாதுல்ல. இது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பெரிய செய்தி. இன்னொன்னு பாருங்க, எல்லாத்தையும் டிஸ்கிரிப்டிவா நாம சொல்லி போறதை விட கம்பன்ல ரெண்டு வார்த்தை நிற்கும். அந்த ரெண்டு வார்த்தையை நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா ஒரு பாத்திரம் எவ்வளவு மாறி இருக்கிறது என்பதை நாம கண்டுபிடிக்க முடியும். டிரான்ஸ்பர்மேஷன் பேர். முதல் விஷயம் சார், நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? எவனுமே மாறி இருக்க மாட்டான்ற ஐடியாவோடய பேசுவோம். சார் அப்படின்னு ஒருத்தரை பத்தி ஆரம்பிச்சா தெரியும் தெரியும், 25 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும்.
நான் ஒன்று கேட்கட்டுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாமளே மாறி இருக்கிறோமே, 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அவன் மாறி இருக்க மாட்டானா? எல்லாருக்கும் ஒரு அகங்காரம் சார். தான் மாறி இருப்போம்னு நம்புறானே ஒழிய அதே மாதிரி மற்றவன் மாறி இருப்பாங்கிறத ஒத்துக்கவே மாட்டேங்கிறான் சார். மற்றவங்களும் மாறி இருப்பாங்க அப்படிங்கிறத ஏன் ஏற்றக்கூடாது? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு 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 பாத்திரம் மாறும், ஒரு க்ஷணத்தில் மாறும், ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒன்று ஏற்படும். அது அது ஒரு இடத்துல வைக்கிறான் பாருங்க. அதாவது வாலி மேலே அம்பு போட்டுட்டார் ராமன். அந்த அம்பை பார்த்தா மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மையை எழுமை நோக்கி மருந்தனை ராம என்னும் செம்மை செய்ய நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். பார்த்துட்டான். அச்சு திட்டுறான் பாருங்க ராமனை, அப்படி திட்டுறான், வாய்க்கு வந்தபடி திட்டுறான். வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே, நீ பரதன் முன் தோன்றினாயே, நீ பரதனுக்கு அண்ணனாடா, தசரதனுக்கு புள்ளையாடா, இப்படி கேட்டுக்கிட்டே வந்தவன் கோயியல் கருமம் உங்கள் குலத்து உதித்தோர்களுக்கெல்லாம் ஓவியத்தெழுத ஒன்னா உருவத்தாய். ஸ்டாப். இப்ப ராமனுக்கு என்ன வார்த்தை? ஓவியத்தை எழுத ஒன்னா உருவத்தாய் அப்படிங்கிறா. இது வந்து அழக வியந்த இடமா? His beauty is so high, ரொம்ப பெரிய அழகு ராமன், ஓவியத்தில் வரைய முடியாதுங்கிறதுக்காக சொல்றானா? இல்லை, அல்ல வேற ஏதோ விஷயம் இருக்கு. இந்த வார்த்தையை மட்டும் குறிச்சுங்க. ஓவியத்தை எழுத ஒன்னா உருவத்தாய், முடிஞ்சுதா? அதுக்கு அப்புறமா ஆவியை ஜனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னர் திகைத்தனை போலும் செய்கை அரக்கரோர் அழிவு செய்து கழிவரேல். அரக்கன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா குறைக்கினத்து அரக்கை சொல்ல மனுநெறி கூறிற்று உண்டோ? ஏண்டா எவனோ எவனையோ அடிச்சா நீ என்ன வந்து அழிக்கிற? அது உன் மனு தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? வாங்கு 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 வாங்குன்னு வாங்கிட்டான். வாலி ராமனை என்ன பேச முடியுமோ எல்லாம் ஏசி பேசி முடிச்சிட்டான். திடீர்னு சார் ஒரு வார்த்தை சொல்றான், சரி விடு சரி விடு, ஏவு கூர் வாலியால் எய்து நாய் அடியனேன் ஆவி போம் வேலை வாய் அறிவு தந்து அருளினாய். எனக்கு சாவறதுக்கு முன்னாடி புத்தி வந்துடுச்சுப்பா. ஆவி போம் வேலை வாய் அறிவு தந்து அருளினாய். மூவர் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ பாவம் நீ தர்மம் நீ பகையும் நீ உறவும் நீ, ஒண்ணுல கூட நான் இல்லை, எல்லாம் நீ நீ நீ. ஏன்னா நானற்று நீயில் கலப்பதுதான் முக்தி. உங்களுக்கு நான் எஞ்சி இருக்கிற வரையில முக்தி கிடையாது. அந்த நானற்ற நீயில் கலப்புகிற போதுதான் முக்தி கிடைக்கும். இப்ப ராமன் பரம்பொருள்னு கண்டுபிடிச்சான். தன்னுடைய நான் அற்ற நிலைக்கு வாலி டிரான்ஸ்பர் ஆகிறான். எப்படி ஆகிறான்? எல்லாம் நீ, மூவர் நீ, முதல்வன் நீ, முற்றும் நீ, மற்றும் நீ, பாவம் நீ, தர்மம் நீ, பகையும் நீ, உறவும் நீ. அடுத்த வார்த்தை கம்பன் கொள்றான் என்ன? ஓவிய உருவ. என்ன சார்? ஓவியத்தை எழுத ஒண்ணா உருவத்தான் என்று பேசிய வாலி ஓவிய உருவ என்று சொன்னா என்ன அர்த்தம்? ஓவியத்தில் எழுத முடியாமல் போனதற்கு காரணம் ராமனுடைய அழகு மட்டுமல்ல, கலங்கி இருக்கிற வாலியின் மனத்தால் அந்த ஓவியத்தை எழுத முடியவில்லை. தெளிவடைந்து விட்ட வாலியால் பரமாத்மாவின் உருவத்தை எழுத முடிந்தது. ஓவிய உருவ.
சார், பல பேர் கடவுளை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? என்ன கேட்கறான்? கல்லு கடவுள் ஆகுமோ? புள்ளியார் வச்சு நம்ம எல்லாம் களிமண்ணை பிடிச்சி வச்சு கும்பிடுறீங்களப்பா, கல்லு கடவுள் ஒரு ஜென்மத்துக்கு ஆகாதடா, கல் எப்படி கடவுளாகும்? கல்லு கடவுள் ஆகுமா அப்படின்னு கேட்கறான். நான் பிடிச்சி வச்சுட்டேன், கடவுள் ஆகுமா? நல்ல கவனி, கல்லை கடவுளாக்குவதற்கு வழிபாடு நடக்கவில்லை. எதை கல்லென்று கருதி கொண்டிருந்தாயோ அந்த கல்மனம் கடவுள் என்று கருதுகிற கடவுள் மனமாக மாறுவதற்காகத்தான் இந்த உருவ வழிபாடு கொண்டு வரப்பட்டதே ஒழிய கல்லை கடவுளாக்குவது எவனுடைய வேலையும் இல்லை. எங்க டிரான்ஸ்பர்மேஷன் நடந்திருக்கணும்? கல்லிலிருந்து கடவுள் புறப்பட்டது மாற்றம் அல்ல. கல் என்று கருதிய எண்ணத்திலிருந்து கடவுள் என்று எண்ணிய என்னிடத்தில் ஏற்பட்ட மாற்றம் தான் முக்கியமே ஒழிய அங்கு ஏற்பட்ட மாற்றம் முக்கியமே இல்லை. சார், இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா சார். என்ன சொல்றான்? ராமன் கடவுளா இருக்க முடியுமா? கடவுளா இருந்தால் பிறந்திருக்க முடியுமா? கடவுளாய் நிறுத்தப்பா, நிறுத்தப்பா. நீ ராமனை கடவுள்னு அனுபவிச்சா அது மூலமா ஏற்பட போறிய மாற்றம் உனக்கு தான்ப்பா. நீ ராமனை மனுஷன் அனுபவிச்சா உனக்கு ஏற்பட போற வாழ்க்கை மனுஷ வாழ்க்கைப்பா. நீ ராமனை கடவுள் நினைச்சா உனக்கு ஏற்பட போற வாழ்க்கை கடவுள் வாழ்க்கைப்பா. ராமனை கல்லு நினைச்சா உனக்கு ஏற்பட போற வாழ்க்கை கல்லு வாழ்க்கைப்பா. இதனால் ராமனுக்கு எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. நீ எதை எப்படி எண்ணுகிறாயோ அந்த மாற்றம் உனக்குள் நிகழப்போகிறது என்பதை உணர வேணாமா? அந்த டிரான்ஸ்பர்மேஷன் எங்க நடக்கணும்? எந்த இடத்துக்குள்ள அந்த மாற்றம் நடக்கணும்? ராமனை குற்றவாளியாய் நினைத்த வாலி ராமனை பரம்பொருள் என்று கண்டால் ராமனுக்கு உயர்வல்ல, வாலி உயர்ந்ததனுடைய அடையாளம். நம்மளை எப்படி மேல கொண்டு போறது? நம்முடைய ஆத்மா கடத்துறதுக்கு நாம எப்படி மேல போறது? இந்த டிரான்ஸ்பர்மேஷனை மிக அழகாக அந்த இடத்துல அப்படியே படம் பிடித்து காட்டுகிறார். இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முன்னேறி முடிச்சிடறேன். இதுக்கு தகுந்த மாதிரி முடிவரையை குறைச்சிக்கிறேன். இங்க நிறைய அட்வொகேட்ஸ் வந்திருக்கிறாங்க. சீனியர் அட்வொகேட்டு, ஜூனியர் அட்வொகேட்டு, ஜூனியரா இருந்து சீனியரா இருக்க அட்வொகேட்டு, நிறைய பேர் இங்க வந்திருக்கிறாங்க. ஜுடிஷியரிக்கு எவ்வளவு பவர் இருக்கு, தாறுமாறா இருக்கு ஜுடிஷியருடைய பவர். நான் பல முறை பேசுகிறேன், அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. வேக்கண்ட் பவர்ஸை எல்லாம் ஜுடிஷியரி வந்து அப்படியே தானே எடுத்துக்குது. வேக்யூம் எங்கெல்லாம் காலி இருக்கோ, காலி இருக்கிற இடம்லாம் தனக்குன்னு இந்த கொட்டாக்கு போட்டுக்குவான் பார்த்தீங்களா, அவன் அங்கே போய் கொட்டா போடுவான் பார்த்தீங்களா, அது மாதிரி காலியாக இருக்கிற இடத்தெல்லாம் கோர்ட்டு கொட்டாக்கு போட்டுக்குது. இதெல்லாம் எனக்கு போவார், இதெல்லாம் எனக்கு போவார், எனக்கு போவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டே போகுது. That is not healthy for a democracy. That is different. அது நான் இங்கே பேசுறதுக்கான ஃபோரம் இல்லை. அது நான் சொல்ல வந்த விஷயம் வேறு. சார், பார்லிமெண்ட்ல 500 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. 250 பேர், 251 பேர் ஓட்டு போட்டாச்சுன்னா ஒன்று சட்டமாயிடுது. நான் 350 பேர் ஓட்டு போட்டாங்க ஒரு விஷயத்தை ஆதரிச்சு, சட்டமாயிடுது, பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க. நல்ல கவனிங்க, இந்திய மக்களுடைய பிரதிநிதிகள் 500 பேர் இருக்கிற சபையிலே 300 பேர் 350 பேர் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி அதை பாஸ் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வருது. யார் ஸ்டே கொடுக்குறா? சிங்கிள் ஜட்ஜ். இல்ல பெஞ்ச் இருந்தா பெஞ்ச். ஆனாலும் கணக்கு பார்த்தாலும் 300 பேர் செய்த முடிவை ஒருவர் அல்லது இருவர் ஸ்டாப் it.
சார், இந்த ஜுடிஷியரோட பவரை சார் கம்பன் ஒரு இடத்துல வச்சு காட்டுறான் சார். எப்படி எந்த இடத்துல ஜுடிஷியரி பவர்ஃபுல் அப்படிங்கிறதுக்கு ஒரு இடம் வச்சு காட்டுறான். எங்கன்னா அனுமன் வர்றான், ஏன்னா நீ அந்த பொழில எல்லாம் இருத்த, ஏன்டா எங்க ஆளெல்லாம் கொன்னேன்னு ராவண கோபமா கேட்கறான். அதுக்கு அனுமன் ஒரு பதில் சொன்னான், காட்டுவார் இன்மையால் கடி காவினை வீட்டினேன். இந்த காட்டுவார் இன்மையால்ங்கிறதுக்குள்ள 100 அர்த்தம் இருக்குது. என்ன காட்டுவார் இன்மையால்? ராவணா உன்னை எனக்கு காட்டுவார் இன்மையால், ராவணா என்னை உனக்கு காட்டுவார் இன்மையால், ராவணா உன்னை விட ராமன் பலசாலி என்பதை காட்டுவார் இன்மையால், ராவணா ராமன் பரம்பொருள் என்பதை உனக்கு காட்டுவார் இன்மையால். நீ எப்படி வேணா எடுத்துக்கோ, ஆனா காட்டுவார் இன்மையால் கடி காவினை வீட்டினேன்.